ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ரேகா. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, YouTube பில் ரொம்பவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு YouTube சேனலில் உள்ள ஒரு பெண்மணியை பற்றி தாங்க அவங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இவங்களோட சேனலோட நேம் என்னென்னா கிருத்திகா நேதாஜி. அதாவது இவங்க பேர் வந்து கிருத்திகா, அவங்க ஹஸ்பண்ட் பேர் வந்து நேதாஜி. இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பெண் குழந்தை தாங்க இருக்குது. அவங்க பேர் வந்து ஹரிணி. அதாவது இவங்க வந்து 2024 தாங்க சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து 2,44,000 கே சப்ஸ்கிரைபர் வந்து அவங்ககிட்ட இருக்காங்க. இவங்களோட சொந்த ஊர் எதுனா தருமபுரி மாவட்டத்தில் பள்ளிப்பாளையம்ங்கிறது தான் அவங்களோட ஒரு சின்ன கிராமங்க. அங்கே தாங்க அவங்க வந்து ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இங்கே என்ன பண்ணுதாங்கன்னா, அவங்களுக்கு பிறவியிலே ஊனம் இல்லைங்க. இப்போ ஒரு திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் வந்து நடந்திருக்குங்க. அதாவது 2011 அவங்களுக்கு மேரேஜ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் 2012 இந்த பாப்பா பிறந்திருக்காங்க. 2013 அவங்க வண்டியில் போகும்போது ஒரு பஸ் வந்து அவங்க மேலே உரசி அவங்க வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டாங்க. அப்படி கீழே விழுந்ததில் அவங்களுக்கு வந்து பின்னாடி முதுகு தண்டில் வந்து அடிபட்டு, இந்த கால்லையுமே அடிபட்டு ஒரு எப்படி சொல்ல, அந்த ரெண்டு காலுமே அவங்களுக்கு வந்து செயலிழந்துட்டுங்க. அதாவது அவங்களால எந்த வேலையுமே பண்ண முடியாது. அவங்க வந்து எழுந்து நடக்கவும் முடியாது. அப்படியே உட்கார தான் செய்யணும். அப்படி இல்லைன்னா படுத்தே தாங்க கிடக்கணும். வீல் சேரில் தான் அவங்க எங்கேனாலும் போகலாம் அப்படிங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டு இதை வந்து அவங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியலை. இப்போ நம்ம நல்லா நடந்து ஓடி ஆடிட்டு இருக்கோம், திடீர்னு வந்துட்டு உங்களால் இனிமேல் நடக்க முடியாது, நீங்கள் வந்து வாழ்நாள் முழுவதும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எவ்வளோ ஃபீலிங்காக இருக்கும். இப்படி டாக்டர் சொன்னோடனே அவங்களுக்கு ரொம்ப வேதனை ஆகிட்டு, நான் செத்து போகிறேன், நான் இருக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் வெளியே இருந்து ரூம் உள்ளே வரையும் ஹாஸ்பிட்டலில் என்னைய வந்து கைவிட்டுருவீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் அவங்க கேட்க, இல்லைம்மா நான் உன்னைய வந்து நான் வாழ்நாள் முழுவதும் உன்னைய வந்து நல்லா பார்த்துக்கிட்டேன், உனக்கு வந்து நான் காலுக்கு காலாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஆறுதலான வார்த்தைகளை வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து மனசு கேட்கல. இப்படியே ஒரு 2 வருஷம் போயிருக்கு. அவங்க ட்ரீட்மெண்ட் வீட்டுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட்லேயே போயிட்டு அவங்கக்கிட்ட இருந்த காசு எல்லாமே காலி ஆயிட்டுங்க. ஏன்னா ட்ரீட்மெண்ட் நிறைய பண்ணியிருக்காங்க, ஆப்ரேஷன் அடுத்தடுத்து பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வந்து துட்டு கையில் எதுவுமே இல்லை. ஆனால் பக்கத்தில் ரெண்டாவது செக்கப் போகிறதுக்கு அவங்கள்ட்ட சுத்தமாக காசே இல்லைங்க. மொதல் 2 வருஷம் அவங்க அம்மா அப்பா கூட தான் இருந்திருந்தாங்க. இருந்தாலும் அம்மா அப்பா வீட்டில் எத்தனை நாளைக்குங்க இருக்க முடியும்? விருந்து மருந்து 3 நாளைக்கு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க அவங்க 2 நாள் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க அம்மா அப்பா எதுவுமே செய்யலை. இவங்களாக தான் அந்த வீட்டிலேருந்து வெளியே வந்துட்டாங்க. நம்ம சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அவங்க நிறைய பேர்ட்ட ஹெல்ப்லாம் கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்க செஞ்சாலுமே அவங்க பின்னாடி இவங்க போகும்போதே சொல்லி காமிச்சிருக்காங்க, இவங்களுக்கு இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவங்க நிறைய ஹெல்ப் கேட்டாலும் நிறைய பேர் உதாசீனப்படுத்திருக்காங்க என்ன அப்படின்ட்டு. இவங்க சரி இனிமேல் நம்ம யாரையும் நம்பக்கூடாது, நம்ம சொந்த காலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தேவையான வருமானத்தை நம்மளே தேடிக்கிடணும் அப்படின்னு சொல்லி அந்த சேனலை வந்து 2024 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது இவங்களுக்கு ஒரு என்ன பண்ண, இப்படி நம்ம வீல் சேரில் இருக்கோமே, நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் தான் பிரீத்தி சீனிவாசன் இவங்களோட வீடியோவை வந்து வாட்ஸ்அப்பில் பார்த்துருக்காங்க. அவங்களோட பேச்சு தான் இவங்களை வந்து ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு மனசுக்குள்ளே வந்து பூத்திருக்கு, நம்மளும் ஏதாவது சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணும் போது தான் சரி YouTube சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணி அதில் என்னென்னா டெய்லி விளாக், அவங்க வீட்டில் என்ன அவங்க வேலை செய்கிறாங்க, அவங்க என்ன பண்ணுதாங்க அப்படிங்கிறதாங்க அவங்க விளாக்காக எடுத்து போட ஆரம்பித்தாங்க. அப்படி போட ஆரம்பிக்குமே அவங்களுக்கு நல்ல ரீச் கிடச்சிது. அதே மாதிரி அவங்கள பார்த்து அதே மாதிரி நிறைய பேர் தண்டுவடத்தால் பாதிக்கப்பட்ட நபர்கள் இருப்பாங்களா, அவங்களாம் இவங்க வீடியோவை பார்த்து இவங்களாலே இவ்வளோ சாதிக்க முடியுது, நம்மளால ஏன் சாதிக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இவங்களுடைய பேச்சும் சரி, இவங்களோட ஆக்டிவிட்டீஸும் சரி, இவங்க செய்யக்கூடிய அந்த செயல்களுமே அவங்கள வந்து நிறைய மோட்டிவேட் பண்ணியிருக்கு. இவங்களால நடக்க முடியாமல் இவங்க வீல் சேரில் இருந்துக்கிட்டே இவ்வளோ வேலைகளை செய்கிறாங்க, அப்போ நம்மளால ஏன் செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கு பார்க்குறவங்கள வந்து அப்படியே சுண்டி இழுத்துருக்குங்க. சொல்லப்போனால் அவங்க வீல் சேர்லேயே இருந்துக்கிட்டு வீட்டில் சமையல் பண்ணுறது, அப்புறம் அவங்களுக்கு தேவையான எல்லா வேலைகளும், அவங்க ட்ரெஸ் மாற்றுலேருந்து குளிக்கிறதுலேருந்து அப்புறம் பெட்ரூமில் அவங்க படுக்கிறது வரைக்கும் அவங்க வீல் சேரில் எப்படிலாம் போகலாம், எப்படிலாம் வேலை பண்ணலாம். அதே மாதிரி அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லாட்டாலும் இவங்க பார்க்குற அளவுக்கு தேர்த்தி வச்சுருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு ஃபஸ்ட்டு உடம்பு சரியில்லாமல் ஆக்சிடெண்ட் ஆன டைமில் இவங்க ஹஸ்பண்டால் வேலைக்கு போக முடியல. அப்படி வேலைக்கு போனால் இவங்களுக்கு ஒரு பாப்பா இருக்குது, இவங்களையும் பார்க்கணும் பாப்பாவையும் பார்க்கணும். அதனால் அவங்க வேலைக்கு போகல. அவங்க வந்து ஒரு கிரானைட் கம்பெனிலேருந்து வேலை பார்த்துருக்காங்க அவங்க ஹஸ்பண்டு. ஆனால் இப்போ இவங்களுக்கு இப்படி ஆக்சிடெண்ட் ஆனதுனால சரி என்ன செய்ய அப்படின்னு தெரியாமல் அவங்க வந்து வீட்டிலே இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது தாங்க ரெண்டாவது செக்கப் போகும்போது இவங்ககிட்ட காசு இல்லை. அப்போ தான் பக்கத்தில் ஒருத்தவங்க உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஹாஸ்பிட்டல் செலவையும் ஏற்றுக்கிட்டு இவங்களுக்கு ஒரு 2 மாடு வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த மாட்டை வச்சு நீங்கள் உங்களுக்கு தேவையானதை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் சரின்ட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்து அந்த 2 மாட்டை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து கொஞ்சம் ஆடு கொஞ்சம் கோழி இந்த மாதிரி வாங்கி அவங்க வீட்டுக்குள்ளேயே அவங்களுக்கு தேவையான எல்லா செலவுகளையுமே பார்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்களுக்கு எல்லா வேலையுமே செய்ய சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது வீட்டில் வந்து அவங்க இல்லாத டைமில் பால் கறக்கிறது, அந்த பாலை கறந்து அப்படி கொண்டே அந்த பால் சந்தையில் கொண்டு கொடுக்குறது, அதாவது அந்த கூட்டுறவு சொசைட்டின்னு சொல்லுவோம்ல, அங்கே கொண்டு ஊற்றுறது, இது எல்லாமே. ஏன்னா இவங்க வந்து ஒரு எலக்ட்ரிக் பைக் வாங்கி வச்சுருக்காங்க இவங்களுக்கு ஓட்டுறதுக்குன்னே. அப்போ இவங்க அதிலே போய் அவங்களோட வேலைகளை எல்லாமே செய்வாங்க. ஏன்னா ஒரு சில டைமில் அவங்க ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரி இருக்காது, அப்போ மாட்டில் பால் கறக்கணும், யாரும் பக்கத்து வீட்லேயே அங்கே போய் கூப்பிட முடியும், இப்படி கூப்பிட முடியாதுல்ல. அதை மாதிரி இவங்க எல்லா வேலையுமே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. மாட்டுக்கு தீவனம் அள்ளி போடுறது, அதேமாதிரி ஆடு கோழி இதுக்குள்ள இற போடுறது, அப்புறம் வீட்டில் வந்து சமையல் பண்ணுறது, வீடு கழுவுறது, எல்லா வேலையுமே அவங்க வந்து இந்த வீல் சேரில் இருந்துக்கிட்டு தாங்க பண்ணுதாங்க. இதை தவிர்த்து சரி நம்ம இன்னும் ஏதாவது சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வந்து வீடியோக்காண்டி போடலைங்க. நான் வந்து என்னைய மாதிரி உள்ளவங்க இதை பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும் இல்லையா, அதுக்காண்டி தான் நான் அந்த சேனலையே ஸ்டார்ட் பண்ணேன். இதை தவிர்த்து எனக்கும் ஒரு இன்கம் வேணும், அதை வச்சு தான் நாங்கள் வந்து வாழலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தாங்க இதை ஸ்டார்ட் பண்ணேன். அது நல்லாவே நீங்கள் வரவேற்பு கொடுத்தீங்கன்னு அவங்க ரொம்பவே உருக்கமாக சொல்லியிருக்காங்க.
சொல்லப்போனால் இப்போ அவங்க வீட்டில் இருந்துட்டு சரி இந்தந்த வீட்டு வேலையை மட்டும் செஞ்சுட்டே இருந்தால் நல்லா இருக்காதே, நம்மளும் ஏதாவது 4 காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வீட்டிலே அந்த மாட்டுலேருந்து வரக்கூடிய அந்த சாணத்தை வச்சு பஞ்சகவ்ய விளக்கு, அப்புறம் சாம்பிராணி, பஞ்சகவ்ய சாம்பிராணி, பஞ்சகவ்ய விளக்கு இதெல்லாம் அவங்களே ரெடி பண்ணி ஆன்லைனில் வந்து சேல் பண்ணுறாங்க. அது அவங்களுக்கு வந்து ரொம்பவே வரவேற்பை கொடுத்துருக்கு. இன்னும் கொஞ்சம் அவங்க மேலே ஏறி ஏறி போகலாம். அவங்க ஏதாவது தப்பாக ஏதாச்சும் பண்ணாலும் நிறைய பேர் அவங்களுக்கு நல்ல பாசிட்டிவான கமெண்டை தாங்க சொல்லுதாங்க. அப்படி சொல்லும்போது இவங்களுக்குள்ளே ஓ நம்மக்கிட்ட இவ்வளோ திறமை இருக்கா, நம்ம இன்னும் எதையும் நிறைய சாதிக்க வேண்டியது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே யோசிக்க வச்சுருக்குங்க. சரி நம்மளும் இதே மாதிரி ஏதாச்சும் சாதிக்கலாம் அப்படின்னு தாங்க இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ கிருத்திகா அற்று போட்டு கிருத்திகா நேதாஜி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சேனலை சர்ச் பண்ணி பாருங்கள். அவங்களுடைய ஹிஸ்ட்ரியே அங்கே வருங்க. அவங்களுடைய பேச்சும் சரி, அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸும் சரி, அவங்க நல்லாவே சமையல் பண்ணுவாங்க. அதுமாதிரி பேச்சுமே நல்லாவே இருக்கும். அவங்களுடைய ஹஸ்பண்டும் சரி நல்லாவே அவங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்காங்க. அவங்களோட பொண்ணுமே சின்ன பொண்ணு தாங்க, ஸ்கூல் போயிட்டு இருக்கா. ஆனால் நல்லா எல்லா சமையலுமே சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணாங்க, எனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, என் ஹஸ்பண்டுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் அவளே அவள் தேவைகளை வந்து நிறைவேற்றிக்கிடணும்ல, யார்ட்டையுமே நிற்கக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி எல்லா வேலையுமே அவளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கங்க அப்படின்னு சொல்லுதாங்க. ஏன்னா இப்போ வந்து நான் அவளுக்கு தாயாக இருந்து பார்த்துக்கிடணும், ஆனால் அவள் என்னைய, நான் தான் அவளை வந்து குழந்தையா பார்த்துக்கிடணும். ஆனால் அவள் அப்படி இல்லைங்க, என்னைய உட்கார வச்சுட்டு அவள் ஒரு தாய் போல் என்னைய ஒரு குழந்தையா பார்த்துக்கிட்டாங்க. சொல்லப்போனால் ரொம்பவே நாங்கள் ரொம்ப ஜாலியாக இப்போ தாங்க சந்தோஷமாக இருக்கோம். கடவுள் எங்கிட்ட இருந்து இந்த 2 காலை செயலிழக்க வச்சாலும் ஆனால் நாங்கள் அதுலேருந்து எப்படி மீண்டு வரலாங்கிறதையும் அவர் வந்து எங்களுக்கு வழிகாட்டிட்டாருங்க. இந்த மாதிரி பெண்களை நம்ம பார்க்கும்போது ஒரு உதாரணமாக எடுத்துக்கிடணுங்க. வாழ்க்கையில வந்து எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குங்க. இவங்களுக்கு வந்து கஷ்டமே இல்லை, அதனால அவங்க வீடியோ போட்டு நல்லா நிறைய ரூபா சம்பாதிக்காங்க நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம். ஆனால் அப்படி இல்லைங்க. வெளிப்பார்வைக்கு வந்து அவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம், ஆனால் உள்ளுக்குள்ள ரொம்பவே அழுவாங்கங்க. ஏன்னா எல்லாருக்குமே கடவுள் வந்து சந்தோஷத்தையும் கொடுத்துருக்காரு, கஷ்டத்தையும் கொடுத்துருக்காருங்க. ஆனால் எல்லாத்தையும் நம்ம கடந்து போய் தான் ஆகணும் கண்டிப்பாக. இந்த மாதிரி யாரை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நான் போடக்கூடிய வீடியோவை உடனுக்குடன் பார்க்கணுன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் இல்லை நீங்கள் இன்னும் இதை இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சா நீங்கள் கண்டிப்பாக அதை பற்றி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாரை பற்றி பேசலாங்கிறதையும் பற்றி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.